எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பரணி தீபம் எப்பொழுது, வீட்டில் எதற்காக ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில் எப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நம்முடைய பாவங்கள் தீரும் என்ற தகவல்களை பார்க்கலாம்.
நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கார்த்திகை தீப திருநாள் அன்று அதிகாலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றப்பட்டு பிறகு அதிலிருந்து ஐந்து தீபங்கள் ஏற்றப்படும். அதற்கு பிறகு மீண்டும் அந்த ஐந்து தீபங்களும் ஒன்றாக சேர்க்கப்பட்டு ஒரே தீபமாக மாற்றப்படும். இதற்கு பரணி தீபம்னு பேரு. ஏகன் அநேகன் என்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவதே bharanideepam. கோவிலில் மட்டுமல்ல, வீடுகளிலும் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பது நியதி. இதற்கு என்ன காரணம்? பரணி தீபம் ஏற்றும் முறை எப்படி வந்தது? வீட்டில் பரணி தீபம் ஏற்றுவதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? இந்த ஆண்டு பரணி தீபம் எப்போ வருது? இந்த நாளில் வீட்டில் எப்படி பரணி தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை இப்ப பார்க்கலாம். கார்த்திகை மாதமே தீபங்களுக்குரிய மாதம்தான். இந்த மாதம் முழுவதும் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கம் பலரிடம் உண்டு. ஆனா பெரும்பாலான மக்கள் திருக்கார்த்திகையில் ஆரம்பித்து மூன்று நாட்கள் வீடு முழுவதும் தீபங்கள் ஏற்றி வழிபடும் வழக்கத்தையும் கடைபிடிச்சுக்கிட்டும் வராங்க. உண்மையில் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்று திருக்கார்த்திகை தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம் என்று மூன்று நாட்கள் தீபங்கள் ஏற்றுவதே சரியான முறை. இதில் பரணி தீபம் யமதர்ம ராஜாவிற்காகவும், திருக்கார்த்திகை தீபம் ஈசனுக்காகவும், பாஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் ஏற்றி வழிபாடுகள் செய்யணும். சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த திருநாளையே திருக்கார்த்திகை தீபமாக நாம கொண்டாடுறோம். அதே மாதிரி ஜோதி வடிவமாக தோன்றி பெருமாள் உலகை காத்ததை போற்றும் வகையில் பாஞ்சராத்திர தீபம் ஏற்றப்படுவது எல்லோருக்கும் தெரியும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை அன்று அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஆனா வீடுகளில் எதற்காக பரணி தீபம், அதுவும் யமதர்ம ராஜாவிற்காக எதற்காக ஏற்ற வேண்டும் என்ற சந்தேகம் பலருக்குள்ளும் வரலாம். யமன் என்றாலே அனைவருக்கும் பயம்தான் வரும். அவரை எதற்காக வழிபாடு செய்ய வேண்டும் என்று கேட்கவும் தோன்றும். இதற்கு புராணத்தில் கதை ஒன்றும் சொல்லப்பட்டிருக்கு. நசிகேதன் என்பவரின் தந்தை யாகம் ஒன்றை நடத்தினாராம். அந்த யாகம் நடத்தும் பொழுது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை தானமாகவும் கொடுத்தாராம். இதை கண்டு குழப்பமடைந்த நசிகேதன் தனது தந்தையிடம் சென்று, எதற்காக இப்படி தேவர்கள் அனைவருக்கும் அவர்கள் கேட்பதையெல்லாம் தானமாக கொடுக்கறீங்க? இப்படியே கொடுத்தா எனக்கு என்று கடைசியில் என்ன இருக்கும்? விட்டா யாராவது வந்து கேட்டா என்னையும் தானமாக கொடுத்துருவீங்க போலவே என்று கோபமாக கேட்டானாம். இதை கேட்ட அவருடைய தந்தை, உன்னையும் தானமாக தான் கொடுக்க போறேன் என்று சொன்னாராம். இதை கேட்டு மேலும் கோபமடைந்த நசிகேதன், என்னை யாருக்கு தானமாக கொடுக்க போறீங்கன்னு கேட்க அவருடைய தந்தையோ, யமனுக்கு உன்னை தானமாக கொடுக்க போறேன்னு சொல்லி தானமாக கொடுத்துட்டாராம். தந்தை தானமாக கொடுத்ததால் உயிருடனேயே யமலோகத்திற்கு சென்றானாம் நசிகேதன். அங்கு மனிதர்கள் படும் துன்பங்களை கண்டு பயமும் குழப்பமும் அடைந்தானாம். அது பற்றி யமதர்ம ராஜாவிடம் பலவிதமான கேள்விகளையும் கேட்டானாம். மனிதர்கள் பூமியில்தான் பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கிறாங்கன்னா இங்கும் அவர்களுக்கு துன்பங்கள் தானான்னு கேட்டானாம். அதற்கு பதில் கொடுத்த யமதர்ம ராஜா, அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு நசிகேதன், இது போன்ற துன்பங்களில் இருந்து விடுபட என்னதான் தீர்வு என்று கேட்டானாம். அவனுக்கு தர்மங்களை எடுத்து சொன்னாராம் யமதர்ம ராஜா. மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யமதர்ம ராஜா கூறிய வழிகளில் ஒன்றுதான் bharanideepam. கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்று எவர் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கின்றாரோ அவரும் அவருடைய முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு யமவாதனை இன்றி நலமோடு வாழ்வார்கள் என்றாராம். அது மட்டுமல்ல, மார்கழி மாதம் என்பதே தேவர்களின் விடியற்காலை என்று சொல்லப்படுறதுனால அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாகவே இருக்கும். அந்த நேரத்தில் நாம நம்முடைய வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தா நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமி தேவியின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஆண்டு bharanideepam டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை வருது. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி காலை எட்டு இருபது மணிக்கு ஆரம்பித்து டிசம்பர் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு ஐம்பது வரை பரணி நட்சத்திரம் நீடிக்குது. யமதர்மராஜாவிற்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்று நாம் வாழும் பொழுதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ மாலை ஆறு மணிக்கு பிறகு தீபங்கள் ஏற்றணும். இது பஞ்சபூத தத்துவங்களை உள்ளடக்கியது. உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் ஐந்து தீபங்கள் ஏற்றணும். ஒரு தாம்பூலத்தில் கோலமிட்டு எல்லா திசைகளையும் பார்த்தவாறு வட்ட வடிவமாக ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றலாம். பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் தீபங்களோடு சேர்த்து இந்த ஐந்து தீபங்களையும் ஏற்றணும். மனைப்பலகையில் கோலமிட்டு அதன் மீதும் இந்த விளக்குகளை ஏற்றலாம் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.